ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்னைக்கு டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து பாவாடை தைக்கிறது, அதே நேரம் வந்து ப்ளீட் பிடிச்சி பாவாடை தைக்கிறது. இப்போ நாங்கள் நார்மலாக ப்ளீட் பிடிச்சிட்டு தான் நாங்கள் பேண்டு ஜாயின் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நான் வந்து பேண்டையும் சேர்த்து ஒரு ஏரியா தைச்சு கொண்டு போகிறேன். எங்களுக்கு ஒரு நேரத்தில் ரெண்டு வேலையுமே முடியுது. இப்போ பாருங்க, நான் ப்ளீட்டு பிடிச்சு கொண்டு போகிறேன். இந்த ப்ளீட்டு பிடிக்க நீங்கள் கவனிக்க வேண்டியது, இப்போ எங்களுக்கு பாவாடை அந்த துணி வந்து கூடுதலாக இருந்தால் நாங்கள் உள்ளுக்கும் நல்லா தள்ளி விட்டு நாங்கள் எடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் பேண்டையும் இப்போ ப்ளீட்டையும் ஒரேடியாக நான் தைச்சு கொண்டு போகிறேன். இந்த பேண்டு நாங்கள் தைக்கையும் நாங்கள் கவனிக்கணும். பேண்டின் அந்த இடுப்பு அகலத்தை நாங்கள் எடுத்து அதை கணக்காக நாங்கள் வச்சு கொண்டோம்னா அதுக்கு பிறகு அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ளீட்டை நாங்கள் செட் பண்ணி வைக்க வேண்டியதான். அவ்வளோதான் வேலை. இதில் பெருசாக வேலை எதுவுமே இல்லை. ஆனால் என்ன, இந்த ப்ளீட் பிடிக்க நாங்கள் கவனிக்க வேணும். என்னடா அந்த அதாவது சின்ன, அதாவது முன்னுக்கு நாங்கள் பிடிக்கிறது சின்ன சின்ன ப்ளீட்டண்டா அந்த அளவே வந்து கொண்டு இருக்கணும் எங்களுக்கு. இப்போ ஒரு இன்ச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு இஞ்சியே வந்து கொண்டு இருக்கணும். அதே நேரம் நீங்கள் கூட அதாவது 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அப்படி நீங்கள் வைப்பீங்கன்னா அந்த அளவே ஈவனாக வந்து கொண்டு இருக்கணும். அதை கவனிங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து உள்ளுக்கு நீங்கள் தள்ளுற அந்த துணி வந்து எவ்வளவும் தள்ளலாம். அது உங்களோட பேண்டு எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த உள்ளுக்கு தள்ளுற துணியும் கூடவாக நீங்கள் தள்ளி தள்ளி விட்டு கொண்டு போங்க. உங்களோட பேண்டுண்ட இடுப்பின் அகலம் சரியாக வர வேணும். இப்போ பாருங்க, நான் இதில் அதாவது அந்த ப்ளீட் எடுக்க கீழுக்கும் அந்த ப்ளீட்டை நேராக்கி வைக்கிறேன். இப்படி நாங்கள் நேராக்கி வைக்கும்போது எங்கள்ட அந்த ப்ளீட்டு வந்து மேலுக்கும் கீழுக்குமாக போகாது. அப்படி நாங்கள் கவனித்து நல்ல ஒரு நீட்டாக தைச்சு கொண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் தைச்சு கொண்டு போகிறேன். மிகவும் ஒரு சுலபமான மெத்தடு. உண்மையில் நான் முந்தி நான் தைச்சது வந்து முதல் ப்ளீட் எடுத்து போட்டு தான் பேருந்து இடுப்பு அகலம் நான் அதாவது அந்த பேண்டு தைப்பேன். இடுப்பு அகலம் எடுத்து போட்டு அந்த பேண்டு தைக்கிறது. ஆனால் இப்போ நான் தைக்கிறது இந்த மெத்தடு மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு. பேண்டு முறையாக தைச்சு முடிஞ்சிடும். அதே நேரம் வந்து ப்ளீட்டும் எடுத்து முடிஞ்சிடும். நான் அதுக்கு பிறகு தான் அந்த சைட்டு நான் சைட்டு அதாவது இந்த பாவாடையை சைட்டு ஜாயின் பண்ணுவேன். இப்போ நாங்கள் இப்படி ஜாயின் பண்ணும்போது மிகவும் இதுவும் நல்ல ஒரு ஈஸியான மெத்தடு. அங்கால ஒரு இஞ்சி விட்டுட்டு நான் இந்த சைட்டை நான் தைக்கிறேன். இந்த பாவாடையை நான் ஜாயின் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இந்த ஒரு இஞ்சி நம்புறது காரணம் அந்த பேண்டுக்கு வந்து நான் மேலுக்கு அந்த ஓப்பன் வந்து விட்டேன். நான் அதாவது ஒரு 3 இஞ்சி அளவுக்கு நான் ஓப்பன் விட்டேன். நான் அந்த ஓப்பனை வந்து நான் மடித்து தைக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த ஓப்பன் தைக்க போகிறேன். இந்த ஓப்பன் தைக்க நாங்கள் அதில் வந்து அதாவது அரைஞ்சி அரைஞ்சி மடித்து நான் ஒரு இஞ்சியாக நான் எடுத்து அப்படியே தைக்கிறேன். ஓப்பன் தைக்கிறதெல்லாம் நான் முதலே என்னுடைய டெய்லரிங் கிளாஸில் நான் வடிவாக நான் சொல்லி தந்துட்டுருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த ஓப்பன் நான் தைச்சு போட்டு அதுக்கு பிறகு நல்லொரு நீட்டாக நாங்கள் எடுக்கணும். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்க போகுது இந்த ஓப்பன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக நான் தைச்சு கொண்டு வரேன். அதுக்கு பிறகு அந்த சைட்டு நூலுகள் எல்லாம் அதாவது கிளம்புண்டு போயிருக்கும். அதுக்கு வந்து நான் வி தையல் போடுறேன். வி தையல் எங்கண்ட இந்த அதாவது இந்த தையல் மிஷினில் இருக்குது. இது வந்து மேச தையல் மிஷின் தான். நாங்கள் நார்மலாக நாங்கள் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் தச்சு முடிஞ்சது. ஓப்பன் தைச்ச பிறகு இப்படித்தான் இருக்க போது எங்களுடைய ஓப்பன் மிகவும் ஒரு நீட்டாக நான் தைச்சிருக்கிறேன். இனி வந்து நான் பாவாடை பேண்டு மேல் பகுதி மடித்து தைக்கணும். இப்படி நாங்கள் மடித்து தைச்சிட்டா மிகவும் ஒரு நீட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இதுவும் வந்து நான் ஒரு இஞ்சி, அதாவது உள்ளுக்காக நான் மடித்து எடுக்கிறேன். திருப்பி நான் ஒரு இஞ்சி மடிக்கிறேன். நார்மலாக நாங்கள் 2 இஞ்சி இந்த பாவாடை நாங்கள் தைக்கிறதுக்கு விட்டது. இப்போ பாருங்கள், நாங்கள் இப்படியே மடித்து கொண்டு போக வேண்டியதான். அதாவது நாங்கள் உள்ளுக்கு நாங்கள் விட்ட துணி அதே நேரம் வந்து அந்த பிசுறுத்தன்மை எதுவுமே வெளியில் விராதபடி நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த உள்ளுக்கு நாங்கள் விட்ட அந்த துணிகள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். அதாவது அந்த பாவாடை ப்ளீட்டுகள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக வர வேணும். நாங்கள் அது எல்லாத்தையும் கவனித்து தான் நாங்கள் எடுக்க வேணும். அந்த அதாவது பேண்டுக்கு தைக்கிற உள் துணி வெளியில் வரக்கூடாது. அதே நேரம் வந்து இந்த பாவாடையின் ப்ளீட்டும் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். இப்போ பாருங்க, நான் தைச்சு கொண்டு போகிறேன். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அதாவது நாங்கள் அந்த உள்ளுக்கு தள்ளுற துணி வந்து நாங்கள் எவ்வளவும் தள்ளலாம். அதே நேரம் வந்து வெளியில் வர துணி வந்து ஒரு இஞ்சி இல்லாட்டி 1.5 இஞ்சி இடைவெளியில் இருக்க வேணும். அதாவது ஈவனாக வர வேணும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக வந்திருக்குது இந்த பாவாடை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.